இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நாளைக்கு நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு நாளைக்கு இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான, அதாவது ஒரு அபூர்வமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த செவ்வாய்க்கிழமை 26/12/2023 அன்னைக்கு பார்த்திங்கன்னா உலகத்திலேயே, சரியா, உலகத்திலேயே அவ்வளோ பெரிய மரகதத்தினால், ரியல் மரகதத்தினால் ஆன நடராஜர், சரிங்களா. அந்த நடராஜர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ உத்திரகோசமங்கை, சரிங்களா. அது திரு உத்திரகோசமங்கைன்னு சொல்லலாம், ஸ்ரீ உத்திரகோசமங்கைன்னு சொல்லலாம். அந்த உத்திரகோசமங்கையோட கோயிலில் இருக்கக்கூடிய நடராஜரை உங்களுக்கு அவனருளாலே அவன்தாள் வணங்கி, ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த பிராப்தம் கிடச்சிதுன்னா, கண்டிப்பாக வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா, செவ்வாய்க்கிழமை அவ்வளோ நிறைஞ்சிருக்கும் கூட்டம். பட் இருந்தாலும் போங்க. ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான் அந்த திரு உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்வாங்க. அப்போ ருத்ர அபிஷேகம் செய்வாங்க, நடராஜருக்கு அபிஷேகம் செய்வாங்க. அப்போ 26/12/2023 இந்த வருடத்தில் பண்ணக்கூடிய விஷயங்கள் நாளை, அதாவது அதுக்கு மறுநாளான புதன்கிழமை 27/12/2023 அன்னைக்கு அதில் பார்த்திங்கன்னா அந்த ஆருத்ரா தரிசனம் நடக்கும். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வாய்ப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய தெய்வம் அது, புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தொழில் ரீதியான தடைகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பங்களில் நீங்கள் இருந்தாலும் சரி, வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் இருந்தாலும் சரி, அதே மாதிரி சில நேரங்களில் என்ன ஆகும்னா சில வஞ்சனை கொண்ட சில பேர், சரிங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவர்களோட வளர்ச்சியே அவங்களுக்கு பிடிக்காது, தானும் வளர மாட்டாங்க. அடுத்தவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்து போகிறாங்கன்னா அவங்களுக்கு திருஷ்டி வச்சு வச்சு வச்சே சில தவறான விஷயங்கள் பண்ணி பண்ணி பண்ணியே அப்போ அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்னால இதை அனுபவிக்கக்கூடியவர்கள்னால் திருஷ்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரியவங்க சும்மாலாம் சொல்லலை அன்பர்களே. அப்போ கல்லடி வாங்கினாலும் வாங்கு, கண்ணடி வாங்காதானே இந்த கண்ணடி அவ்வளோ பலம் உண்டுங்க. அப்போ அந்த கண்ணடி படக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துறதுனால வரக்கூடிய வினைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் திரு உத்திரகோசமங்கை கோயிலுக்கு போய் இந்த அபிஷேகங்களை போய் பார்க்குறதும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாளைக்கு இருக்கக்கூடிய நீங்கள் ஆருத்ரா தரிசனம் பார்க்குறதும் மிக சிறந்ததாக இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதே மாதிரி அன்னைக்கு இருக்கிறதுலேருந்து பௌர்ணமியும் வந்துடுது. அப்போ அந்த பௌர்ணமி தினங்களில் பார்த்திங்க அப்படின்னா மனதார நீங்கள் உட்காந்து ஜபங்கள் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஜபங்கள் பண்ணுங்க அப்படின்னா, இந்த காலங்களில் நீங்கள் ஆரம்பிக்கிற வழிபாடுகளை ஒரு வழிபாடுகளாக கொண்டு போங்க. என் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் வந்து 24 ஹவர்ஸ் நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் 2019லேருந்து பார்த்தீங்கன்னா அதை நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். இந்த டெய்லி ஒரு 15-20 மினிட்ஸ் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு அந்த 24 ஹவர்ஸில் வந்து நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா, இதையே ஒரு ஹேபிச்சுவலாக மாற்றிட்டிங்கன்னா இந்த 24 ஹவர்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்போ என்ன நடக்கும், இதுவே உங்களுக்கு ஒரு இதாக ஒரு வடிதாக ப்ராக்டிஸாக வரும்பொழுது என்ன ஆயிரும் அப்படின்னா, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத பல தடைகள் உங்களை விட்டு விலகும். ஸோ ஒன்றுமே நடக்கலையே ஒன்றுமே நடக்கலையேன்னு அது ஃபோக்கஸ்டாகவே போகக்கூடாது. இது ஒரு டீல் போடுறது அல்ல. வழிபாடுகள், சுவாமியை வழிபடுறது, சுவாமியை சேவிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளோட கொண்டு வந்துடணும். எப்படி நம்ம தூங்குறது வந்து 8 மணி நேரம் தூங்கலைன்னா கண்ணெல்லாம் அப்படி இப்படிங்குதோ, அது மாதிரி சாப்பிட்லன்னா பசிக்குதோ, அந்த மாதிரி விஷயங்களை பக்தியை வந்து நம்ம கொண்டு வந்துடணும். அப்போ கொண்டு வந்துட்டோம்னா அப்போ ஒரு ஸ்டேஜில் அதோட பவரை உணர்வீங்க. நான் சொல்கிறது வந்து இது இந்த தெய்வம் அந்த தெய்வம் இல்லை, அந்த சக்தியை உணர்வீங்க. சக்தியை உணரும் பொழுது அப்போ அந்த தெய்வங்கள் உதவி செய்யும். இந்த ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்காக கெட்டதே நடக்காது பக்தியாக இருக்கவங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய கெட்டதுகள் வந்தாலும் அந்த கர்ம வினைகள் போகும். அந்த கர்ம வினைகள் போகும்பொழுது அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள் ஒரு வெற்றி. அந்த வெற்றியை யாராலையும் தடுக்கவே முடியாது என் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே. அப்போ அந்த பக்திக்குள்ளே நீங்கள் இறங்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக உண்டு. வாய்ப்புகள் ஏற்படுறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. இல்லை அதுக்கு திருவுருவப்படம் இருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கன்னா திருவுருவப்படத்தை வைத்து வழிபட ஆரம்பிங்க, வழிபட ஆரம்பிங்க. அதுக்கு வந்து நான் அடிக்கடி நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, சகல செல்வ வளம் தரும் சிவபோற்றி வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் டைப் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அதில் அந்த மந்திரம் வரும், சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி, மறுதலை நோய்கள் அறுப்போய் போற்றி, இப்படி வரும். அந்த மந்திரத்தை கேளுங்க. அந்த மந்திரத்தை கேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஈசனை அங்கே இருக்கக்கூடிய ஈசனாக நினைத்து அபிஷேகங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈவினிங் டயத்தில் ஆராதனைகள் பண்ணுங்கள். வாய்ப்புகள் ஏற்படுறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மந்திரங்களை சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். அப்போ அந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லும் என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது, சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை காக்கணும், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோட தன்மை என்ன? நான் என்ற ஆணவத்தை அழிக்கக்கூடிய மந்திரம் இது. இது வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம். அப்போது சிவனும் பார்வதி நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், சிவனும் பார்வதி நீங்கள் தான் என்னை ஜெயிக்க வைக்கணும்னா சரணாகதி. அப்போ நான் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிட்டேன் பார்வதி தேவியே, ஈசனே, நான் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிட்டேன், நீங்கள் என்னை கண்டிப்பாக காப்பாற்றியே ஆகணும், நீங்கள் என்னை கண்டிப்பாக ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகிற மந்திரம் இது. அப்போ நீங்கள் இதை செய்ய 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 மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மந்திரம். இது அன்புக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லும்ன்ற மந்திரத்தை ஒரு ஃபோட்டோவாக வச்சு இதை நான் அன்புக்காக நம்ம நேயர்களுக்காக கொடுக்குறோம். இதோடு சேர்த்து என்ன பண்ணுறோம், முருகனோட மூல மந்திரமும் அதே மாதிரி வாராகி தேவியோட மூல மந்திரமும் அதை ஒரு ஃபோட்டோ ஃபார்மெட்டில் வச்சு அன்புக்காக தான் கொடுக்குறோம். அது தேவைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு போஸ்டல் கட்டணம், போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அப்போ இந்த வழிபாடு இதோடு சேர்த்து நீங்கள் ஒருவேளை நம்மளோட ஸ்பெஷலைஸ்டான 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர் வேணும்னாலும் தாராளமாக இந்த ஸ்டிக்கர்ஸோட உங்களுக்கு அதுவும் வேணும். அது ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அதை கேட்டுகிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு அதில் கான்டென்ட்ஸ் இருக்கும். அதில் பஞ்சாங்கத்தில் என்னெல்லாம் இருக்குமோ, என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், சித்தர்களோட வழிபாடுகள் என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி வழிபாடுகள் பண்ணணும், செல்வ கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய சில திதிகளே உங்களுக்கு தெரியாது. அதில் அந்த ஸ்பெஷலைஸ்டான விஷயங்களை போன வருஷத்துலேருந்து ஒர்க் பண்ணி நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்க கேலண்டர் தேவைப்பட்டால் அதுவும் அன்புக்காக இலவசமாக தான் தரோம். அது தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு நேரடியாக வந்தும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் இதோடு சேர்த்து கட்டும்போது எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்கு போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அப்போ இந்த வழிபாடுகளை நான் திரு உத்திரகோசமங்கை கோயிலுக்கு போக முடியல, இப்போ நான் வீட்டில் இருந்தே நான் பூஜை செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. அப்போ சாயங்கால நேரத்தில் சாயரட்சை நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் வைத்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதும் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. சிவனை பார்த்து தயவு செஞ்சு சொல்கிறேன், சிவனை பார்த்து பயப்படாதீங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா நம்ம ஈசன் தான். அதனால சிவனை பார்த்து பயப்படக்கூடாது. அவர் ஃபஸ்ட்டு கர்ம தோஷத்தை அழித்து அதுக்கப்புறம் அவர் அள்ளி அள்ளி கொடுப்பார். கொடுக்கக்கூடிய காலங்கள் வரும் பொழுது யாராலையும் அதை தடுக்க முடியாதுங்கிறத நீங்கள் ஸ்ட்ராங்காக அதை பிலீவ் பண்ணுங்கள் என் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய தகவல்கள் அதில் நம்ம கொடுத்துன்னு வந்துட்டு இருக்கோம். மற்றும் ஒரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.